தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன தப்பு செஞ்சாரு?
பிரிவினவாத மொழியில பேசுறாரு.
நீங்கள் தானே அம்மா, நீ எங்களை அடி அடின்னு அடிச்சேன்னா திரும்ப நாங்கள் எதிர்த்து அடித்தா உங்களுக்கு அப்படி தான் தெரியும்.
ஆனா இன்றைக்கு கூட இப்ப திமுக மேடைகள்ல மீண்டும் நாங்க தனித்தமிழ்நாடு கேட்கல, ஆனா நீ எங்களை இந்த நிலைக்கு தள்ளாதீங்க, அது போன்ற வார்த்தைகள் வரதானே செய்யுது.
இல்லை, நீங்கள் அப்படி தானே நடத்துறீங்க. அதுதான் அண்ணா ஆராசாரம் தெளிவாக சொன்னார, நாங்கள் உங்களோடு சேர்ந்திருக்கிறோம் என்று நினைக்கிறோம், ஆனால் நீங்கள் எப்படியெல்லாம் எங்களை பிரித்து வைக்கிறீர்கள். உங்களுடைய கொள்கைகளிலிருந்து எங்களுடைய கொள்கைகளில் இருக்கிற கருத்து முரண்பாடை சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளாமல் எங்களை ஏதோ ஒரு இரண்டாம் தர குடிமக்களை போல் பிரித்து பார்க்கிறீர்கள். நாங்கள் ஒன்றி இருக்க நினைத்தாலும் நீங்கள் பிரித்து பார்க்கிறீர்கள். ஒரு காலம் என்னவாகும்? இது வந்து நடக்கக்கூடிய நிகழ்வுகளினுடைய அடுத்த நிகழ்தகவு. தமிழ்நாட்டில் உட்கார்ந்து இந்த தண்ணியை குடிச்சு இந்த சோத்தை சாப்பிட்டு இந்த காற்றை வாங்கிக்கிட்டு சில பேர் இன்னும் ஹிந்தி படிக்கணும்னு சொல்கிறானே, திருவள்ளுவரே சொல்கிறார், இந்த மாதிரி ஒரு இனத்துக்கு துரோகம் பண்ணுகிறவர்களுடைய பிறப்பு ஆய்விற்கு உட்பட்டது. நம்ம சொல்ல வள்ளுவர் சொல்கிறார். நான் பார்த்த வரைக்கும் படித்து கிழிச்சவனை பார்த்துருக்கேன், ஆனால் கிழிச்சி படித்தவன் சீமானா தான் இருக்க முடியும். நாங்களும் அனுப்புனோம் விஜயலட்சுமியை. அருவருப்பான ஒரு விஷயம், நான் பேச விருப்பப்படுறதில்லை. ஆனால் பெரியாரை இழுக்கிறதுனால நம்மளால் விட முடியல. இவரை ஒரு பொருட்டாக நாங்கள் எதுக்குங்க எடுக்கணும்? நீ பெரியாரை பேசினதுனால உனக்கு அங்கே எல்லாம் கிழிச்சிட்டியா? டெபாசிட்டே வாங்கலையே, ஒரு கட்சி நிற்கல இல்லை தம்பி. டெபாசிட் வாங்க முடியாத ஒன்றை நாங்கள் வந்து நீங்கள் பெரியாரை பேசிட்டேன்னு உடனே நாங்கள் உங்கள் மேலே நடவடிக்கைமா? எல்லை பாதுகாப்பு படை வீரர் குண்டாஸ் மாதிரி நடந்துக்கிட்டால் திரும்ப குண்டாஸில் தான் போடுவாங்க. இவர்கள் வந்து எல்லை பாதுகாப்பு படை வீரர், இவர் துப்பாக்கியை காட்டு காவலரை மிரட்டலாம், அவர்கள் துப்பாக்கி எடுத்து சுட போனால் காவலர்கள் நெஞ்சைத்தான் காட்ட வேண்டுமே ஒழிய அவரை பிடிக்கக்கூடாது. இப்படிலாம் எங்கேயும் சட்டம் கிடையாது.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக செய்தி தொடர்பு செயலாளர் பேராசிரியர் திரு கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகத்தில் ஒரு அசாதாரண சூழல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா தொடர்ச்சியாக தமிழக முதல்வர் ஒன்றிய அரசை நோக்கி பல்வேறு கேள்விகளை கேட்குறாரு. வரி கொடுக்க மாட்டேங்கிறாரு, ஹிந்தி எழுத்துக்களை அங்கே அழிச்சா அதை ஆதரிக்கிறாரு, நீங்கள் ஹிந்தியில் திட்டினா நீங்கள் தமிழில் திட்டுங்க அப்படிங்கிறாரு. தொடர்ச்சியாக ஒரு பிரிவினவாத மொழியிலேயே முதல்வர் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டுகளை வலதுசாரிகள் வைக்கிறாங்க. அமித்ஷா அங்கே வந்தவர் சொல்கிறாரு, இது ஒரு தேச விரோத ஆட்சி, 2026 இந்த தேச விரோத ஆட்சி அகற்றப்படும் அப்படின்னு சொல்லி அவர் பேசிட்டு போறாரு. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
நான் சொல்கிறது பாரதிய ஜனதா கட்சி நடந்து கொள்வது தான் தேச விரோதம். அரசியலமைப்பு சட்டத்திற்கு புறம்பாக யார் நடந்து கொள்ளுகிறார்களோ அவர்களெல்லாம் தேச விரோதிகள். எங்கேயாவது அரசியலமைப்பு சட்டத்தில் நீங்கள் கொண்டு வர்ற கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கலைன்னா எங்களுக்கு தர வேண்டிய பணத்தை நிப்பாட்டணும்னு சொல்லியிருக்கா தம்பி? எந்த இதுலேயும் இல்லை. மும்மொழி கொள்கை என்பதே ஒன்றிய அரசினுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் எங்கேயாவது சொல்லியிருக்கா? இல்லை. இந்த அஃபிஷியல் லாங்குவேஜ் மும்மொழி இல்லை தான் இருக்கும். அலுவல் மொழியாக 3 மொழிகள் அங்கீகரிக்கப்பட்டு நீங்கள் சட்டத்தை அனுப்பும்போது 1976 1963 சட்டத்தை என்ன சொல்லியிருக்கீங்க அப்படின்னா, மிக தெளிவாக தமிழ்நாட்டை பொறுத்தவரை மீதி எல்லா மாநிலத்துக்கும் பொருந்தும்னு சொல்லியிருக்கீங்க. அப்போ உங்களுக்கு வந்து அந்த அரசியலமைப்பு சட்டத்தின்பால் அறிவில்லாத தன்மையைத்தான் அதை காட்டுகிறதே தவிர, தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன தப்பு செஞ்சார்?
பிரிவினவாத மொழியில பேசுறாரு.
நீங்கள் தானே அம்மா நீ எங்களை அடி அடின்னு அடிச்சேன்னா திரும்ப நாங்கள் எதிர்த்து அடித்தா உங்களுக்கு அப்படி தான் தெரியும். நீங்கள் கல்விக்கே காசு தர மாட்டீங்க, சிறப்பு திட்டங்கள் அறிவிக்க மாட்டீங்க. உங்களுக்கு இப்போ 2 வருஷமாக பீகாரும் ஆந்திர பிரதேசம் தான் தெரியுது. நீங்கள் கொடுங்க, வேண்டான்னு சொல்ல, எங்களை ஏன் புறக்கணிக்கிறீங்க? எங்கள் மக்களுடைய பங்களிப்புக்கு நீங்கள் என்ன எங்களுக்கு பிரதி உபகாரம் பண்ணியிருக்கீங்க? இதை கேட்டால் தப்பா? நாங்கள் 2 மொழின்னு தான் நாங்கள் உயிரை விட்டுட்டு நிற்கிறோம். எங்களுக்கு எங்கள் மொழி, இன்னொன்று உலகத்தோடு ஒட்ட உழுவதற்கு எங்களுக்கு ஆங்கில மொழி. அதுலேயும் பேரறிஞர் அண்ணா பாராளுமன்றத்தில் பேசுகிற போது இந்த அண்ணா பேசியதை வழிமொழிந்தவர் வாஜ்பாய் அவர்கள். 14 மொழியையும் நீங்கள் அலுவல் மொழியாகவோ தேசிய மொழியாகவோ மாற்றுங்கள், அலுவல் மொழியாக மாற்றுங்கள் என்று சொன்னபோது வாஜ்பாய் அவர்கள், அடல் பிகாரி வாஜ்பாய் மிக தீவிரமான, அவர் ஒரு கவிஞர் வேற, மொழிப்பற்றுள்ளவர், அவர் அதை ஏற்றுக்கிட்டார். ஏன் ஏற்றுக்கிட்டாரு? அண்ணா சொன்னார், ஹிந்தி என்பது உனக்கு தாய்மொழி, ரைட், எனக்கு அது அந்நிய மொழி. அப்போ உனக்கும் எனக்கும் பொதுவான ஒரு அந்நிய மொழி இருந்தால் தான் நீயும் நானும் ஈக்குவலாக உட்கார முடியும். அப்போ நம்ம 2 பேருக்கும் பொதுவான அந்நிய மொழி எது? ஆங்கிலம். உனக்கு ஹிந்தி தாய்மொழி, ஆங்கிலம் அந்நிய மொழி. எனக்கு தமிழ் தாய்மொழி, அந்நிய மொழி ஆங்கிலம். அப்போ தானே 2 பேருக்கும் சமமாக இருக்க முடியும். நீ தாய்மொழியாக இருக்கிற ஒரு கூட்டம் அதுதான் இங்கே அலுவல் மொழியாகவும், அதே சமயத்தில் அலுவல் மொழி என்றாலே நம்ம மக்களுக்கு என்னென்னா ஒன்லி கம்யூனிகேஷன் மட்டும் இல்லை, தேர்வுகள் நடத்துறது, நமக்கான வேலை வாய்ப்புகள் உருவாக்கி தருவதெல்லாம் அந்த மொழியில் வரும்பொழுது தாய்மொழியாக கொண்ட ஒரு கூட்டமும் தனக்கு அந்நிய மொழியாக கொண்ட ஒரு கூட்டமும் எப்படி சம தளத்தில் போட்டி போட முடியும்? அப்போ அவர்களுக்கான வாய்ப்பு அதிகமாகுது, எங்களுக்கான வாய்ப்பு குறைக்கப்படுகிறது. இதைத்தான் பேரறிஞர் அண்ணா பாராளுமன்றத்தில் பேசும்போது பெரும்பாலானவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இந்த கருத்தை அவர் வலியுறுத்தி பேசும் பொழுதுதான் அவர் பேசுவதில் நியாயம் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டுதான் நேரு சொன்னார், நான் இன்னொரு இந்தி பேசாத மாநிலங்கள் ஏற்றுக்கொள்ளாத வரைக்கும் நான் இந்தியை வந்து ஏற்றுக்க மாட்டேன், தேசிய மொழியாக கொண்டு வர முடியாது. மக்கள் ஏற்றுக்கொள்கிற வரைக்கும் ஆங்கிலம் தொடர்பு மொழியாகத்தான் இருக்கும், அவர்கள் ஏற்றுக்கொள்கிறவர்கள். அதையும் சொன்னார், இங்கே பாராளுமன்றத்தில் மெஜாரிட்டியை வச்சு முடிச்சிடக்கூடாது. இந்த ஹிந்தி மொழி தாய்மொழியாக இல்லாதவர்கள் அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிற வரைக்கும் ஆங்கிலம் தொடர்பு மொழியாக இருக்கும் என்று சொல்லுவதற்கான அறிவு அல்லது மக்களை புரிந்து கொள்ளுகிற உணர்வு பிரதமர் நேருவுக்கு இருந்தது.
இல்லை, அந்த காலகட்டம் வேற, இந்த காலகட்டம் வேற. இளைஞர்கள் வந்து வேலை வாய்ப்புல முன்னேறி போனோம். அண்டை மாநிலங்களை ஒப்பிடும் பொழுது தமிழக மாணவர்கள் வந்து இளைஞர்கள் வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்க அப்படின்னு RN Ravi குற்றச்சாட்டு முன்வைக்கிறார்.
RN Ravi எந்த அடிப்படையில் சொல்கிறாரு? இன்னைக்கு இந்தியாவில் முன்னேறிய மாநிலமாக இல்லை நாங்கள் இருக்கிறோம். ஆண் பிள்ளைகள் இருக்கிறதை விட கூட இன்னைக்கு இந்தியாவில் இன்னைக்கு கூட பல பத்திரிகைகளில் அந்த டேட்டா வெளியே வந்திருக்கு. என்னென்னா, ஒட்டுமொத்த இந்தியாவில் 100 பெண் பிள்ளைகள் வேலைக்கு போனால் 42 பெண் பிள்ளைகள், அதிலே அந்த 100 பேரில் 42 பேர் வந்து தமிழ் பெண்கள் வேலைக்கு போகிறார்கள். அப்போது ஒரு சமூகத்தில் அதனுடைய வளர்ச்சி என்பது, ரைட், டெவலப்மெண்ட் இண்டிசஸ், அதில் முக்கியமானது பெண்களின் பங்களிப்பு. அப்போது இந்த நாடு வளரலை அப்படின்னா வந்து எப்படி எப்படி நடந்திருக்கும்? ஒன்று. சரிப்பா, இப்போ இந்தியை படித்தவனுக்கெல்லாம் எங்கே வேலை இருக்குது சொல்லுங்களேன் சார். இந்த இந்தியை படித்ததுனால இவர் வந்து ISROவில் வந்து அலுவலர் ஆனார், தலைமை அதிகாரி ஆனார், தலைமை விஞ்ஞானி ஆனார், யாரையாவது சொல்லுங்கள். எல்லாம் எங்கள் பள்ளிக்கூடத்தில், அரசு பள்ளிக்கூடத்தில் தமிழில் படித்து வந்தவங்க தான். ஏறத்தாழ கடந்த 20 வருஷம் நம்பியார்லேருந்து ஆரம்பித்து வரிசையாக பார்த்தீங்க அப்படின்னா, ஐயா அப்துல் கலாம்லேருந்து ஆரம்பித்து, சிவன் பிள்ளையிலேருந்து ஆரம்பித்து, மயில்சாமி அண்ணாதுரையிலேருந்து ஆரம்பித்து, ரஃபியாவா அவங்க ஒரு இஸ்லாமிய சகோதரி உட்பட செங்கோட்டையை சார்ந்தவர்கள், இப்படி எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் தான் கோல வச்சுறோம். நீங்கள் என்ன அடிப்படையில் சொல்கிறீங்க ஹிந்தியை படித்தா நீங்கள் முன்னேறுவீங்கன்னு? நான் திரும்ப திரும்ப அதான் கேட்குறேன். ஹிந்தியை படித்தால் முன்னேறுவதற்கான வழிகள் ஒரு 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 பட்டியல் போடுங்கிறேன். நாங்கள் அதில் எங்கே பின்தங்கி இருக்கோம்னு எங்களுக்கு தெரியும்ல. அப்போ இவங்களுக்கு வந்து என்னென்னா, அதாவது RN Ravi பேசுகிறத நம்ம ஏற்றுக்கலாம். ஏன்னா அவர் சமஸ்கிருதத்தின்பால் அவருடைய இரத்தத்தில் ஊறியது, எனவே அவர் அதற்கான வக்காலத்து வாங்குவது பிரச்சனை இல்லை. தமிழ்நாட்டில் உட்காந்து இந்த தண்ணியை குடித்து இந்த சோத்தை சாப்பிட்டு இந்த காற்றை வாங்கிக்கிட்டு சில பேர் இன்னும் ஹிந்தி படிக்கணும்னு சொல்கிறானே, இவங்களை தான் திருவள்ளுவரே சொல்கிறார், இந்த மாதிரி ஒரு இனத்துக்கு துரோகம் பண்ணுகிறவர்களுடைய பிறப்பு ஆய்விற்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல வள்ளுவர் சொல்கிறார்.
இல்லை, நாட்டின் வளர்ச்சிக்காக கொண்டு வரக்கூடிய ஒரு நல்ல திட்டங்களை சரியான புரிதல் இல்லாமல் எதிர்க்கிறாங்க. குறிப்பாக தமிழ்நாடு எதிர்க்குது. தமிழ்நாடை தொடர்ந்து இப்போ ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்கள் வந்து தமிழ்நாடோடு சேர்ந்து எதிர்க்கிறாங்க. அதாவது ஒரு தேசத்தை முன்னேற்றக்கூடிய திட்டங்களை சரியான புரிதல் இல்லாமல் எதிர்க்கிறாங்க.
நம்ம கேட்குறது என்னென்னா, இந்த 3 மொழியை படித்ததுனால முன்னேறின ஒரு மாநிலத்தை காட்டு எனக்கு சாமி. இந்த 3 மொழியை படித்ததுனால பீகார் முன்னேறி இருக்கு, டேட்டா சொல்லுங்கள். இந்த 3 மொழியை படித்ததுனால உத்தரப்பிரதேசம் முன்னேறி இருக்கு, காட்டுங்க எனக்கு. ஏதாவது ஒரு இடத்த காட்டணும்ல. உங்களையே ஒருத்தர் சொல்கிறாரு, உலக அறிவாளி, 20,000 புத்தகம் படித்தவர், அவர்கள் 3 மொழியெல்லாம் படிக்கவில்லை, ஒரே மொழி தான் படித்தார்கள்னு.
இப்படி ஒரு கோமாளியும் கூட வச்சுக்கிறீங்க, நீங்களே திரும்ப 3 மொழி படித்தாங்கிறீங்க. என்னடா இது? ஒரு உங்களுக்கு இப்படி பார்க்கும்போது ஒரு சர்க்கஸ் கூடாரத்துக்குள்ளே இருக்க மாதிரி தெரியல. பாரதிய ஜனதா கட்சியினுடைய சர்க்கஸ் கூடாரம். அப்படியே ஆளுநர் அங்கேருந்து பாரில் வரும்போது அண்ணாமலை குதிரை புகுந்து தட்டி விடுற மாதிரி. என்ன ஒரு கொடுமை இது! அவங்க ஒரு மொழி தான் படிக்கிறாங்க, எங்கே 3 மொழி படித்தாங்கன்னா அப்போ இத்தனை 75 வருஷமாக எங்களை ஏமாத்துனீங்களா? அப்போ அவங்க ஒரு மொழி தான் படிக்கிறாங்க, நாங்கள் இரு மொழி படிச்சிருக்கோம்ல, எங்களுக்கு கல்வி நிதி தரணுமா இல்லையா? எங்கள் பிள்ளைங்க நாங்கள் இன்றைக்கி சொல்லுவோம், உறுதியாக சொல்லுவோம், தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருமொழி பேசக்கூடிய பிள்ளைகள் அதிகமாக இருக்கிறோம், தமிழும் ஆங்கிலமும். இந்த மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். அப்போ எதுக்கு எங்களை உங்களுடைய நோக்கம் வந்து படிக்க வைப்பதோ அல்லது ஒரு ரொம்ப ஒரு அடிப்படை வாதம் என்னென்னா தம்பி, மொழி தெரிந்ததனாலேயே ஒருவன் அறிவாளி அப்படின்னு நினைக்கிற ஒரு மூட நம்பிக்கையோட, என்னை பொறுத்த வரைக்கும் தலையிலிருந்து பிறந்தவன் ஒருத்தன் இருக்கான் அப்படிங்கிறத கூட நம்பிடலாம். ஆனால் எதை நம்ப முடியாதுன்னா, மொழி தெரிஞ்சால் அவன் பெரிய அறிவாளின்னு சொல்கிறான் பார், அந்த மூட நம்பிக்கையை விட கேவலமான மூட நம்பிக்கை இந்த மூட நம்பிக்கை. இதை தமிழ்நாடு ஒரு நாளும் ஏற்றுக்க.
ஆனால் ஒரு மாநில முதல்வர் வந்து அவருடைய வார்த்தைகள் ரொம்ப தடிமனாக இருக்குது. ஒரு ஒன்றிய அரசோட மோதல் போக்கை கையாண்டா எப்படி நிதி கிடைக்கும், ஒரு இணக்கமான சூழ்நிலை பண்ணலாம், ஒரு பேச்சுவார்த்தை நடத்தலாம், இப்படிலாம் ஒரு முதல்வர் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு கருத்து இருக்குல்ல.
நாங்கள் என்ன, அவர் என்ன அவர் ஒன்றும் வார்த்தைகள் தவறாக பயன்படுத்தலையே. என்ன சொன்னார்? எங்கேயாவது அரசியலமைப்பு சட்டத்தில் நாங்கள் சொல்லியிருந்தா சொல்லுங்கன்னு சொன்னார். அது ஒருத்தர் கேட்குறாரு, என்ன கேட்குறாருன்னா, நீ ஏன் ஹிந்தி படிக்கணும்னா, ஒருத்தன் உங்களை ஹிந்தியில் திட்டுனால் நீங்கள் ஹிந்தியில் திட்டணும்ல. இதை மாதிரி ஒரு ஒரு இதெல்லாம் ஒரு மாதிரி அசிங்கமாக அருவருப்பாக இருக்குது தம்பி. எனக்கு ஒரு மாதிரி மண்டையில் ஒரு மாதிரி ஜுவ் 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 ஜுவ்னு வருது. என்னடா இது, ஒருத்தன் உன் மொழியில் திட்டுறான்னா தெரியறதுக்காக நீ அந்த மொழி தெரிஞ்சுக்கணும்னா, அப்போ அவர் சொல்கிறாரு, ஏன் அவன் ஹிந்தியில் அவன் மொழியில் அவன் திட்டினாம்னா நம்ம மொழியில் நம்ம திட்ட முடியாதா? உன்னுடைய கேள்விக்கு அவர் எதிர்கேள்வி வைக்கிறாரே ஒழிய அவருடைய நோக்கம் அது அல்ல. உனக்கு தான் அது பழக்கம், திட்டுறது, சண்டையை கிளப்பி விடுறது. இன்றைக்கி கூட ஹிந்து பேப்பரில் எழுதியிருக்காங்க, இந்த சில விஷயங்களை எழுதிட்டு வந்துட்டு பசுவதை இதுக்காக தடுப்புக்காக காமராஜர் அவங்க நாசுக்கா என்ன போட்டிருக்காங்கன்னா, காமராஜர் குடியிருந்த வீட்டில் தீ வைத்தார்கள், உள்ளே இருக்கிறது யாரு? நீ அந்த மாதிரி ஆள் சாமி. நாங்கள் அப்படி கிடையாது. எங்களுக்கு கருத்துக்கு விவாதத்திற்கு விவாதம் செய்வோம், கருத்து மோதல் நடத்துவோம். ஆனால் எதிர்கருத்து சொல்லுகிறவனை எக்காரணத்தை முன்னிட்டும் தாக்குவதோ அல்லது அவர்களுக்கு அவதூறு கற்பிப்பதோ தமிழர்களாகிய எங்களுக்கு பண்பாடு கிடையாது.
ஆனால் இன்றைக்கு கூட இப்போ திமுக மேடைகளில் மீண்டும் நாங்கள் தனித்தமிழ்நாடு கேட்கல, ஆனால் நீங்கள் எங்களை இந்த நிலைக்கு தள்ளாதீங்க, அது போன்ற வார்த்தைகள் வரதானே செய்யுது.
இல்லை, நீங்கள் அப்படித்தானே நடத்துறீங்க. அதுதான் அண்ணா ஆராசாரம் தெளிவாக சொன்னார, நாங்கள் உங்களோடு சேர்ந்திருக்கிறோம் என்று நினைக்கிறோம், ஆனால் நீங்கள் எப்படியெல்லாம் எங்களை பிரித்து வைக்கிறீர்கள். கேட்டா நாங்கள் புயல் நிவாரணம் கேட்டால் வந்துட்டு போனதுக்கு பிறகும் தரமாட்டேங்கிறீங்க. ஆனால் உத்தரப்பிரதேசத்திலேயோ குஜராத்திலேயோ வருவதற்கு முன்னால் கொடுக்கிறீர்கள். ரைட். 3 மொழி கொள்கை அப்படின்னு சொல்கிறீங்க. 3 மொழி கொள்கையை அங்கே நடைமுறைப்படுத்தவே இல்லை, அங்கே காசை கொடுக்குறீங்க. நாங்கள் குறைஞ்சபட்சம் இருமொழி கொள்கையை கடைபிடிச்சிருக்கோம், எங்களுக்கு காசு தர மாட்டேங்கிறீங்க. நாங்கள் உங்களுடைய கொள்கைகளிலிருந்து எங்களுடைய கொள்கைகளில் இருக்கிற கருத்து முரண்பாடை சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளாமல் எங்களை ஏதோ ஒரு இரண்டாம் தர குடிமக்களை போல் பிரித்து பார்க்கிறீர்கள். நாங்கள் ஒன்றி இருக்க நினைத்தாலும் நீங்கள் பிரித்து பார்க்கிறீர்கள். ஒரு காலம் என்னவாகும்? அதைத்தான் நம்ம கேட்குறோம். இது வந்து நடக்கக்கூடிய நிகழ்வுகளினுடைய அடுத்த நிகழ்தகவு.
நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மீது நடிகை விஜயலட்சுமி ஒரு பாலியல் புகார் கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வாபஸ் வாங்கிட்டாங்க. ஆனால் நீதிமன்றம் இது ஒரு தீவிரமான பாலியல் குற்றச்சாட்டுன்னு சொல்லி விசாரணை நடத்த சொல்லியிருக்கிறது. அதற்கு காவல் நிலையத்தில் ஆஜராகணும்னு சொல்லி சம்மன் கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே அவர் போகலை. நேற்று காவல்துறை அவருடைய வீட்டில் சம்மன் கொடுக்க போகிற இடத்துல ஒரு பயங்கரமான தள்ளு முள்ளு, அங்கே இருக்கக்கூடிய காவலாளி போலீஸாரை தாக்கியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு பெரிய பூதாகாரமாக வெடிச்சிருக்கு. இதற்கு சீமான் சொல்கிறாரு, திட்டமிட்டு என்னை அவமானப்படுத்த முயற்சிக்கிறாங்க, நான் பெரியாரை அடித்த அடியில் ஒரு பொம்பளையை வச்சு என்னை காலி பண்ண அந்த திமுக அரசு முயற்சி பண்ணுதுன்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இது எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு அற்பத்தனமானது, அருவருப்பான ஒரு விஷயம். நான் பேச விருப்பப்படுறதில்லை. ஆனால் பெரியாரை இழுக்கிறதுனால நம்மளால் விட முடியல. பெரியாரையும் கவர்மெண்ட்டையும் இழுத்து பேசுகிறாரு. என்னென்னா, இந்த நிகழ்ச்சி நடந்தது என்ன, நாங்களாக அனுப்புனோம் விஜயலட்சுமியை. 2011 அந்த அம்மா ஜெயலலிதா ஆட்சியில் தான் கேஸு ஃபஸ்ட்டில் ஃபைல் ஆகுது. ரைட். உடனே தான் இவர் போய் சொல்கிறார், இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் தாயே அப்படின்னாரு. உடனே அந்த கேஸ் கொஞ்சம் அப்படியே பெண்டிங்கில் இருந்தது. அப்புறம் 2014 மீண்டும் ஒரு முறை அம்மாவுக்கு ஆதரவு, அது அப்படியே நின்றுச்சு. அப்புறம் திரும்ப 2018 மீண்டும் அந்த அம்மா ஒரு அழுகை குரல் விடுது விஜயலட்சுமி. உடனே இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த வழக்கை தட்டி தூசு தட்டி எடுக்கலாம்ங்கிற நேரத்தில் நேரே போய் சித்தப்பாவுக்கும் சித்திக்கும் இடையில புரோக்கர் வேலை பார்க்குறாரு. அந்த சரி, ஒரு புரோக்கருக்கு ஏதாவது செய்யணும்ல, அது ஒரு நார்மலாக நடைமுறை தானே, ஒரு ஏஜென்ட் ஏதாவது ஒரு வேலை பார்த்தா அப்போ அந்த கேஸ் கொஞ்சம் அப்படியே பெண்டிங் ஆகுது. அப்புறம் 2020 மீண்டும் ஒரு முறை இந்த கேஸு என்னாச்சு, அந்த அம்மா எதுக்காக வாபஸ் வாங்குச்சு எல்லாம் மக்களுக்கு தெரியும். இப்போ கூட நாங்கள் திமுக எதுவும் பண்ணல, நீதிமன்றம் சொல்லுது, யோ அவர் சாதாரண விஷயம் இல்லையா, 8 குழந்தைகளை கொலை பண்ணியிருக்காருங்கிற லெவலில் பேசுது. அது கற்கலைப்பு 7 முறையா, 7 முறை அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய குற்றம். இதை எப்படி நாங்கள் சாதாரணமாக விட முடியும்னு நீதிமன்றம் டைம் சொல்லுது. இந்த டைமுக்குள்ளே நீங்கள் அவரை விசாரித்து எங்களுக்கு எஃப்ஐஆர் தாக்கல் பண்ணணும்னு. இந்த இடத்துல சீமானுக்கு வேண்டப்பட்ட சித்தப்பா இல்லை, சித்தி இல்லை, பெரியம்மா, யார் முதலமைச்சராக இருந்தாலும் அங்கே ஒன்றும் பண்ண முடியாது. அது நீதிமன்றமும் காவல்துறையும். இவரை ஒரு பொருட்டாக நாங்கள் எதுக்குங்க எடுக்கணும்? நீ பெரியாரை பேசினதுனால உனக்கு அங்கே எல்லாம் கிழிச்சிட்டியா? டெபாசிட்டே வாங்கலையே. ஒரு கட்சி நிற்கல இல்லை தம்பி, எந்த கட்சியும் நிற்கல. திமுகவை எதிர்த்து நின்று டெபாசிட் வாங்க முடியாத ஒன்றை நாங்கள் வந்து நீங்கள் பெரியாரை பேசிட்டேன்னு உடனே நாங்கள் உங்கள் மேலே நடவடிக்கைமா? எங்களுக்கு இது ஒரு பொருட்டு இல்லை.
என்னை சமாளிக்க முடியல, என்னைய சமாளிக்க முடியாதனால அந்த திமுக ஆட்சியில தான் உடனே என்னை சமாளிக்க முடியலன்னு அந்த பொம்பளையை கொண்டு முன்னாடி நிப்பாட்டிடுவாங்க.
உடனே இவர் சமாளிச்சிடலாமா? விஜயலட்சுமியை முன்னாடி காமிச்சிட்டா அது ஏதோ ஒரு சீன் கூட உண்டு இல்லை, ஏதோ அப்படி காமிச்சா உடனே அடங்கிடுற மாதிரி, அந்த மாதிரி அடங்கிடுவாராமா இவர்? எனக்கு தெரியல சாமி, இந்த மாதிரிலாம் வந்து அரசில் நடக்கும் அப்படின்னு. அதாவது என்ன ஒரு கொடுமைனா, தமிழ்நாட்டு அரசியலில் இவ்வளவு தரக்குறைவான ஒரு கீழ்த்தரமான பேசக்கூடாத செயல்களை பேசக்கூடிய வகையில் ஒரு நாட்டில் ஒரு தலைவர் இருக்கிறாரு. அதுலேயும் வந்து என்னைக்காவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு தலைவர் வீட்டில் சமனை இங்கே ஓட்டவும், சமன் ஓட்டுறதுக்கு ஒரு போடாடா, அதுவே முதல்ல கேவலமாக இல்லையா? அவர் பின்னாடி இருக்கிற தம்பிமா இருக்குது, அது ஒரு மாதிரி வெக்கமாக இருக்காதா? இல்லை, ஒரு நம்ம தலைவருக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை, ஏதோ இவர் சொல்கிறபடி ஏதோ சோடித்த வழக்குன்னா பரவாயில்ல, சோடியாக நடித்த வழக்கு அது பிரச்சனை, அதை நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால் சீமான் என்ன கேட்டால் நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதன்படி சட்டத்திற்கு கட்டுப்பட்டு எது செய்யணுமோ செய்யணும்னு நீதிமன்றம் சொல்லுதோ அதை செஞ்சுட்டு அவர் வேலையை அவர் பார்க்கட்டும். எங்களுக்கு வந்து நாங்கள் சீமான பெரியாரிஸ்டுகள் என்று சொல்லக்கூடிய எங்களை போன்றவர்கள், இவர் நல்ல வேலை உண்மையாக சொல்கிறேன், சீமானை போன்றவர்கள் நாங்கள் பெரியாரை எதிர்ப்போம்னு சொல்கிறது தான் பெரியாருக்கு பெருமை. இவன் தூக்கிட்டு தெரிஞ்சோம்னா கேவலமாக இருக்கும் நமக்கு. அதுக்கு நீ அந்த முடிவெடுத்தது தான் எங்கள் ஐயா பெரியாருக்கு பெருமை. அதை பெருமையாகத்தான் கருதுகிறோம். எனவே உங்களை பொருட்டாக நினைப்பதற்கு எங்களுக்கு ஒன்றும்.
இல்லை, காவல்துறைக்கு தெரியாதா, நான் வீட்டில் இல்லைன்னு தெரியாதா? எதற்கு ஒரு பொம்பளை தனியாக இருக்கும்பொழுது நீங்கள் வீட்டில் போய் சம்மன் விட்டுறீங்க, அதை கிழிச்சிட்டான் அப்படின்னு சொல்கிறீங்க, படிக்கிறதுக்காக தான் கிழிச்சேன்னு சொல்லி கையில் வெளியே சொல்கிறாங்க. இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குல்ல அதில்.
எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும் படித்து கிழிச்சவனை பார்த்துருக்கேன். ஆனால் கிழிச்சி படித்தவன் சீமானாக தான் இருக்க முடியும். என்னுடைய 56 வயது எனக்கு, இவ்வளவு காலத்தில் நிறைய நான் அந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கேன், அவன் பெரிய பெருசாக படித்து கிழிச்சிருவான்னு. ஆனால் இப்போ தான் முதல் முறையாக நம்ம தமிழர் வந்து கிழிச்சு படிக்கிறார். கஷ்டமாக இருக்குது
நான் மனைவி சொல்கிறேன், கையில் வெளியே தான் சொல்கிறாங்க. அதை நான் வந்து தயாராக இருந்தேன் கையெழுத்து போட்டு வாங்குறதுக்கு. ஆனால் காவலர் வந்து ஏதோ ஒரு அவங்க ஒரு அஜெண்டாவில் வராங்க, அதனால தான் கிழிச்சிட்டு வர சொன்னாங்க.
தம்பி. நானும் பார்த்தேன். எனக்கு வந்து என்னென்னா, நான் அந்த செய்திகளில் ஓடும்போது பார்க்குறேன், அந்த போலீஸ்காரர் மெதுவாக நின்று பசையில் தடவி மெதுவாக ஒட்டுறாரு. அது ஒட்டுற வரைக்கும் கயல்விழி என்னத்தை பார்த்துட்டு இருந்தாங்கன்னு எனக்கு புரியல. சொல்ல வேண்டியதானே, எந்த போலீஸ்காரங்களும் சமன் வாங்குறதுக்கு ஆள் இருந்தால் கையில் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு தேவை த சமன் is served. தமிழில் சொல்லணும்னா அழைப்பானை உரியவர் கையில் ஒப்படைக்கப்பட்டது. இது அவங்க கையெழுத்து வாங்கணும், அவ்வளோதானே ஒழிய வேறு எதுவும் கிடையாது. அது இன்னொன்று என்னென்னா, நம்ம அண்ணன் சீமான் சொல்கிறாராம், என்னென்னா நான் வீட்டில் இல்லைன்னு தெரியும். வீட்டில் இல்லைன்னா தானே சமனை ஒட்டணும். நீங்கள் தான் வீட்டில் இருந்தால் சமனை கையில் கொடுத்துருவாங்களே, அதெல்லாம் நீங்கள் போய் ஆகணுமே. நீங்கள் இல்லை, ஓட்டுற ப்ரொசீஜர் இதுதான் சட்ட ரீதியாக நடக்கக்கூடியது. நம்ம உரியவர் கையில் இல்லை, இடத்தில் இல்லை, உரியவருக்கானவர்கள் கையில் வாங்குவதற்கும் தயார் இல்லை. அப்படியானால் அவருக்கு தெரியப்படுத்த வேண்டியது சட்ட ரீதியான கடமை காவலர்களுக்கு. அவங்க செஞ்சுருக்கிறாங்க. அதை போய் கிழிச்சு போட்டு என்ன அநியாயமாக இருக்குது. சட்டத்தை உட்பட்டு நீங்கள் நடக்கலை அப்படின்னா நாளைக்கு உங்களை நம்பி யாரோ இருந்தவங்க கொஞ்சம் பேர், நிறைய பேர் தப்பிச்சு போயிட்டாங்க. பாவம், இன்னும் ஒரு மாதிரி உங்ககிட்ட இருக்கிற பிள்ளைங்க எப்படி வளருவாங்க? அடுத்த தலைமுறை ஒரு சட்டத்தை மதித்து எப்படி நிற்கும்? அது
இல்லை, ரொம்ப அத்துமீறலாக இருக்குது. ஒரு எல்லை பாதுகாப்பு படை வீரர் அவர், அவருக்குண்டான ஒரு மரியாதை கூட கொடுக்கல. தமிழ்நாட்டில் இப்படி தான் நடக்குமான்னு சொல்லி ஒரு கேள்வி எழும்புது.
எல்லை பாதுகாப்பு படை வீரர் குண்டாஸ் மாதிரி நடந்துக்கிட்டால் திரும்ப குண்டாஸில் தான் போடுவாங்க. ஐயோ, நீங்கள் யாராக வேணாலும் இருக்கலாம். எல்லை பாதுகாப்பு படைன்னு இல்லை, இந்த எல்லை பாதுகாப்பு படைக்கெல்லாம் தலைவர்களாக இருக்கிறவர்களுமே குண்டாஸ் மாதிரி நடந்துக்கிட்டால் குண்டாஸ் தான் போடுவாங்க. அது சட்டத்தின் முன்னால் இவர்கள் வந்து எல்லை பாதுகாப்பு படை வீரர், இவர் துப்பாக்கியை காட்டு காவலரை மிரட்டலாம், அவர்கள் துப்பாக்கியை எடுத்து சுட போனால் காவலர்கள் நெஞ்சைத்தான் காட்ட வேண்டுமே ஒழிய அவரை பிடிக்கக்கூடாது, இப்படிலாம் எங்கேயும் சட்டம் கிடையாது. இராணுவ வீரராக இருந்தாலும் சரி, இராணுவ கமாண்டராக இருந்தாலும் சரி, ஏன் நீதிபதிகளையே கைது பண்ணக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கா இல்லையா? அதனால் இதெல்லாம் சும்மா பாச்சா, இதை பொறுத்தெல்லாம் நம்ம கவலைப்படக்கூடாது.
சீமான் தொடர்ச்சியாக பெரியார் குறித்து அவதூறு பேசுகிறாரு, திமுக தலைவர்களை ரொம்ப காட்டமாக விமர்சிக்கிறாரு. அதனால திமுக எப்படியாவது இந்த வழக்கில் சீமானை கைது பண்ணி உள்ள வைக்கலான்னு துடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி.
நாங்கள் புதுசாக எதையும் அங்கே பண்ண போகிறது இல்லையே. எங்கள் ஆளா ரைட்? அது அந்த அம்மா நடிகை நடந்ததை அது சொல்லுது, நடந்துச்சா இல்லையான்னு நீ சொல்லு, நீதிமன்றம் முடிவு பண்ணிட்டு போட்டோம். ஆனால் அது 7 முறை கருவை கலைத்ததற்கான எல்லா ரெக்கார்டையும் அது கொடுத்துருக்கு, அங்கே இருக்குது. அதனால் இது என்னது ஏதுன்னு இந்த அசிங்கத்தை அற்புதத்தெல்லாம் நாங்கள் பேச மாட்டோம் சாமி, எங்களுக்கு வேண்டாம். இதை வந்து நீதிமன்றம் பார்க்கட்டும். நீதிமன்றத்தில் நீங்கள் யோக்கியன் என்று நிரூபித்து நீதிமன்றம் உங்களை விடுவிக்குமானால் நீங்கள் விடுவிச்சுட்டு வாங்க. இல்லை நீதிமன்றம் என்ன தண்டனை கொடுக்குதோ, எனக்கு தெரிஞ்சு வந்து பெரும்பாலும் இதை வந்து கற்பழிப்பு அப்படிங்கிற மாதிரி எடுத்துகிட்டு போனாங்கன்னா ஆயுள் தண்டனை கொடுக்கும். தெரியல, நீதிமன்றம் தான் முடிவு செய்யணும். நம்ம நீதிமன்றத்தை வழிநடத்துகிற மாதிரி எதுவும் சொல்லக்கூடாது.
நன்றி. நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி. உங்களுக்கும் liberty சமூக ஊடக பார்வையாளர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.